மான்சி முழு நாவல் அத்தியாயம் ஒன்று. ஒரு ஆசிரியர் தம்பதிக்கு மகளாக பிறந்தவள்தான் மான்சி. மான்சியின் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆசிரியர்கள் என்பதால் பணத்திற்கு மிகவும் கஷ்டம் என்று சொல்லும் அளவுக்கு இல்லை. இரண்டு பேருமே அரசு பணியில் இருந்தனர். ஒரு நடுத்தர குடும்பத்து வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வந்தனர். இப்படி இருந்த நிலைமையில் வயது மூப்பின் காரணமாகவும் ஆஸ்மா பிரச்சனையாலும் அவதிப்பட்டு வந்த அவர் அப்பா, மான்சியின் அப்பா, ஐம்பத்தி ஏழு வயதில் ரிட்டையர்ட் ஆவதற்கு ஒரு வருடம் முன்பே இறந்து விட்டார். மான்சி அப்போது பருவ மங்கையாக பதினெட்டு வயதில் இருந்தால் அவருடைய அப்பா இறந்தபோது அனைவரும் மான்சியை பார்த்து கதறி கதறி அழுதனர். இது மாதிரி இன்னும் நீ வாழ்க்கை கூட ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள உங்க அப்பா உன் வாழ்க்கை கூட தொடங்கி வைக்காம இப்படி போயிட்டாரே என்று அனைத்து உறவினர்களுமே மிகவும் வருத்தப்பட்டு அழுதனர். மான்சியும் மிகவுமே வருத்தப்பட்டாள். அவர்களுடைய அப்பா அவளுக்கு பிடித்த உடையாகட்டும் எது பிடிக்கும் என்று சொன்னாலும் வாங்கி வந்து தந்து விடுவார். மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பார். ஒரு தடவை மான்சிக்கு பூச்சி கடித்து விட்டது. அதனால் உடல் ஃபுல்லும் தடிப்பு தடிப்பாக ஆகிவிட்டது. அதனால் மான்சி தூங்கவே இல்லை. அன்று நைட்டு ஃபுல்லாக அவங்க அப்பாவும் தூங்காமல் மான்சிக்கு தேவையான மருந்துகளை தடவி விடுவது போன்ற பணிகளை செய்தார். அவரும் நைட்டு முழுவதும் தூங்காமல் இருந்தார். அந்த அளவுக்கு அன்பு மான்சியின் மீது அவருக்கு. மான்சியின் தந்தை இறந்தபோது மிகவுமே வருத்தப்பட்ட மான்சி வாழ்க்கையில் செய்வதறியாது திகைத்தாள். இது நடந்து இப்போது ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டன. இப்போது ஒருவாறாக அவர் மனம் ஓரளவுக்கு தெளிவடைந்தது. இறப்பு பிறப்பு எல்லாம் உலகத்தில் இயற்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்து விட்டாள். மான்சியின் அம்மா பெயர் வனிதா, அப்பாவின் பெயர் மைக்கேல். இருபத்தி மூணு வயது மான்சி எம்பிஏ படித்திருக்கிறாள். மான்சியின் அம்மா வனிதா, நம்ம வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வரலாண்டி, ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் நமக்கு என்று கூறினார். சரி என்று வேளாங்கண்ணிக்கு இருவருமே புறப்பட்டு விட்டனர். மான்சியின் வாழ்க்கையில் இது ஒரு திருப்புமுனையாக அமையும் என்பது யாரும் அறியாமல் இருந்தது. இனிவரும் பகுதியில் அந்த திருப்புமுனைகள் என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். வாழ்க்கையில் மாற்றம் என்ற ஒன்று இல்லாத மனிதர்கள் ஏது? அந்த மாற்றம் என்ற ஒன்று மான்சியின் வாழ்க்கையில் மட்டும் ஏற்படாமலா போகும்? அந்த மாற்றத்தை பற்றி தான் இனிவரும் அத்தியாயங்களில் பார்க்க போகிறோம். அத்தியாயம் இரண்டு. வேளாங்கண்ணியை சென்று அடைந்துவிட்டன. அங்கு சர்ச்சில் நிறைய ரூம்கள் இருக்கும், வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அது போன்ற ரூமை எடுத்துக்கொண்டு அவர்கள் தங்கினர். ஐந்து நாள் தங்குவதாக ஏற்பாடு. சர்ச் கேன்டீனிலே அவர்கள் டிஃபன் ஆகட்டும் மதியம் சாப்பாடாகட்டும் சாப்பிட்டு கொண்டனர். ஒரு சில சமயங்களில் சர்ச் கேன்டீனில் சாப்பாடு அவர்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது இருந்தபோது அவர்கள் வெளியில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் சாப்பிட்டனர்.
ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் அங்கே நல்லா கிடைக்கும். அதனால் ஃபிஷ் ஃப்ரை அது போன்ற உணவுகளை விரும்பி சாப்பிட்டனர் இருவருமே. வேளாங்கண்ணிக்கு போய் வந்தவர்களுக்கு தெரியும், அது ஒரு சொர்க்கபுரி என்றே கூறலாம். சுற்றிலும் கோவில்கள், கடற்கரை என்று ஒரு அங்கு இருந்தால் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது யாருக்குமே. எல்லாருக்குமே அது ஒரு மிகவும் பிடித்தமான ஒரு சொர்க்க பூமியாகவே இருக்கும். மான்சியும் சரி, அவர்களுடைய அம்மா வனிதாவும் சரி, மிகவும் சந்தோஷமாகவே பொழுதை கழித்தனர். மான்சியின் பக்கத்து அறையில் ஜெரால்ட் என்பவர்களின் குடும்பம் தங்கியிருந்தது. ஜெரால்ட் குடும்பம் மிகவும் பணக்கார குடும்பம். அவர்கள் சர்ச், அதாவது சர்ச்சில் வாடகைக்கு விடும் ரூமில்தான் தங்க வேண்டும் என்று உத்தேசித்து வந்ததால் தான் அங்கு தங்கி கொண்டு இருந்தனர். அதாவது ஒரு சிலருக்கு ஒரு சில சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். அதாவது இங்கு தங்கினால் நல்லது, அங்கு தங்கினால் நல்லது, கோவிலில் திருமணம் செய்தால் நல்லது, அவர்கள் குடும்பத்துக்கு அதுதான் நல்லது போன்ற சில சென்டிமெண்ட்ஸ் இருக்கும். அது போன்ற சென்டிமெண்டில் தான் அவர்களும் அவர்களுடைய பக்கத்து அறையில் தங்கினர். ஜெரால்ட் சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். அதாவது ஜவுளி பிஸ்னஸ், ஜுவல்லரி பிஸ்னஸ் போன்ற பிஸ்னஸ்களை நடத்தி கொண்டிருக்கும் பிஸ்னஸ் மேன் தான் ஜெரால்டு. இப்போது இருபத்தாறு வயசாகிறது. அதாவது குடும்ப குடும்பமாக நடத்தி கொண்டு வருவார்கள் அல்லவா பிஸ்னஸ், அது மாதிரி பிஸ்னஸை தான் அவர்கள் குடும்பம் நடத்தி கொண்டு வந்தது. கோடிகளில் புரளக்கூடியவன் தான் ஜெரால்டு. அப்படி இருக்கையில் ஜெரால்டு தனக்கு திருமணமாக வேண்டும் என்ற காரணத்துக்காகவும் நல்ல பெண் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவும் முட்டி போட்டு சிலர் நடப்பார்கள். அந்த மாதிரி முட்டி போட்டு நடப்பதற்காக அந்த இடத்துக்கு சென்றான். அவர் அருகிலேயே மான்சியும் முட்டி போட்டு நடக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் இருவருக்குமான அறிமுகம் தொடங்கியது. முட்டி போட்டு நடக்கும்போது பிரேயர் பண்ணிக்கொண்டே நடந்தன. இருந்தாலும் சிறிது நேரம் ரெஸ்ட் எடுக்கும் போது பக்கத்தில் ஒரு பெண் முட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறாளே, அவளிடம் என்ன ஏது என்று பேசலாம் என்று பேச்சு கொடுத்தான் ஜெரால்டு. நீங்க யாரு, என்ன, எங்க இருக்கீங்க என்பதை கேட்டு அறிந்து கொண்டான். மான்சி தான் எம்பிஏ படித்திருக்கும் விஷயத்தை பற்றி சொன்னாள். ஜெரால்டும் தான் நடத்தி கொண்டிருக்கிற கம்பெனி விவகாரங்களை பற்றியெல்லாம் மான்சிக்கு சொன்னான். இப்படி அவர்களுடைய அறிமுகம் சென்றது. ஜெரால்டுக்கு மான்சியை மிகவுமே பிடித்திருந்தது. இவளை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவு எடுத்து விட்டான் ஜெரால்டு. தன் குடும்பத்தை எப்படி சம்மதிக்க வைப்பது என்றதுதான் பெரும் குழப்பம் ஜெரால்டுக்கு. ஏனென்றால் அவர்கள் பணம் பணத்தோடு சேரும், இனம் இனத்தோடு சேரும் கொள்கை கோட்பாடு கொண்டவர்கள். கௌரவம் என்று அதைத்தான் சொல்வார்கள் அவர்கள். நம்ம மாதிரி இருக்கவங்க கிட்ட தான் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்க. அதனால் எப்படி இவர்களை சம்மதிக்க வைப்பது, மான்சியை தனக்கு ரொம்பவுமே பிடித்திருக்கிறது என்று சிந்தனை வயப்பட்டான் ஜெரால்டு. முதலில் மான்சியையும் மான்சியோட அம்மா வனிதாவையும் இந்த திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டான்.
மான்சியின் தொலைபேசி எண்ணை வாங்கிக் கொண்டான். ஐந்து நாட்கள் வேளாங்கண்ணியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டு அவரவர் அவரவர்கள் வீட்டுக்கு திரும்பிவிட்டனர். அத்தியாயம் மூன்று. இப்படி இருக்கையில் மான்சியிடம் முகவரி வாங்கிக் கொண்டு ஜெரால்டு ஒரு நாள் மான்சியின் வீட்டுக்கே வந்துவிட்டான். மான்சியின் அம்மா, யார் தம்பி நீங்க என்று கேட்டார். ஏனென்றால் மான்சியிடம் மட்டும்தான் பேசினானே தவிர மான்சியின் அம்மா வனிதாவிடம் அவன் எதுவும் பேசவில்லை. அப்போது வேளாங்கண்ணியில் உங்கள் மகளை பார்த்தேன், உங்கள் மகளை எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது, அதனால் அவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று கூறினான் ஜெரால்டு. தன் குடும்ப பின்னணி பற்றியும் கூறினான். பின்னணி பற்றி தெரிந்து கொண்ட வனிதா சந்தோஷப்படவில்லை, சங்கடம்தான் பட்டாள். ஏனென்றால் மிக மிக ஏணி வைத்து ஏறினால் கூட எட்ட முடியாத உயரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள், எப்படி இது செட் ஆகும் என்று மிகவும் மனதுக்குள் குழம்பினாள். தம்பி, நான் யோசிச்சு சொல்றேன் தம்பி, ஒரு மாதம் எனக்கு டைம் கொடுங்க என்றாள். ஆன்ட்டி, நல்ல பதிலாக சொல்லுங்க ஆன்ட்டி, உங்கள் பதிலில் தான் என்னோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. எனக்கு மான்சி தான் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, மான்சியை தவிர நான் வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் ஆன்ட்டி. நீங்கள் மான்சியை தர முடியாதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா கல்யாணம்ன்ற ஒன்று என் வாழ்க்கையிலே கிடையாது ஆன்ட்டி என்று கூறினான் அவன். அவன் பேசிய வார்த்தைகள் வீரியம் அவளை தாக்கியது, வனிதாவை தாக்கியது. நல்ல பையனாக தான் இருக்கான், சரி கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு ஒரு மாதம் கழித்து வந்தாள் வனிதா. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அதுபோல அந்த கல்லும் கரைந்து விட்டது. கரைந்து இந்த சம்மதத்துக்கு ஓகே சொல்லிவிட்டது வனிதா என்கிற அவர்கள். இப்போது தன் அப்பா அம்மாவின் சம்மதத்தை தான் வாங்க வேண்டும். ஜெரால்ட் அதற்காகவும் முயற்சிகளை ஆரம்பித்தான். அத்தியாயம் நான்கு. தன் அப்பாவிடம் பேச்சை ஆரம்பித்தான் ஜெரால்டு. ஜெரால்டின் அப்பா சார்லஸ், அம்மா ரெஜினா. ரெஜினாவை கூட ஒரு வழியாக சமாளித்து விடலாம், ஆனால் சார்லஸை சமாளிக்க முடியாது. அதனால் சார்லஸிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தான் ஜெரால்டு. அப்பா அப்பா இது மாதிரி நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன்ப்பா என்றான். என்னப்பா, எம்பி பொண்ணா, எம்எல்ஏ பொண்ணா, இல்லை பெரிய ஆக்டரோட பொண்ணா, யார் பொண்ணுப்பா என்று கேட்டார் அவர். அப்பா, உங்கள் பார்வையில் எம்பி பொண்ணு, எம்எல்ஏ பொண்ணு, ஆக்டரோட பொண்ணு இவங்கெல்லாம் தான் பொண்ணுங்களா, மற்றவங்க எல்லாம் பொண்ணுங்க கிடையாதா என்று கேட்டார். மற்றவங்கெல்லாம் பொண்ணுங்க தான்ப்பா, ஆனால் நம்ம தகுதிக்கு ஏற்றவங்கள தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், யாரோ அனாடம் காட்சிங்களெல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமா என்று கேட்டார் அவர். நேரடியாக தன் விஷயத்தை போட்டுடைத்தான். அப்பா, நான் விரும்புகிற பொண்ணு பேரு மான்சி, அவங்க அம்மா வனிதா, டீச்சர் அவங்க, அவங்க அப்பா இறந்துட்டாரு, அவங்க அப்பாவும் டீச்சராக இருந்து ஐம்பத்தேழு வயசில் இறந்துட்டாருப்பா. இதுதான் அவங்களுடைய குடும்பம், நடுத்தர ஃபேமிலி தான் அவங்க என்று கூறினான். நடுத்தர குடும்பத்துக்கும் நமக்கும் செட் ஆகாது என்று வாதாடினார் அவர். நீ என்னை மீறி போன அப்படின்னா என் சொத்துல ஒரு நயா பைசா கூட உனக்கு தர மாட்டேன் என்று கூறினார் அவர். சரிப்பா, நீங்க எதுவும் தரலன்னா கூட பரவாயில்ல, நான் மான்சியைத்தான் திருமணம் செய்வேன் என்று உறுதியாக இருந்தான் ஜெரால்டு. இந்த உறுதி கண்டு அவர் கொஞ்சம் மனம் இலகினார். மனம் இலகி, சரி உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், ஆனா நம்ம பிஸ்னஸ் எதையும் அதுக்கப்புறம் நீ பார்க்கக்கூடாது, உனக்கு எதுவும் காசும் நான் தரமாட்டேன், நீ த கல்யாணம் முடிஞ்ச கையோட நீ தனியாக உன் வாழ்க்கையை பார்த்துக்கணும் என்று கூறினார். சரி என்று கூறிவிட்டான் ஜெரால்டு. ஒரு வழியாக ஜெரால்டு மான்சியின் திருமணமும் நல்லபடியாகவே நடந்து முடிந்துவிட்டது. அதன் பிறகு மான்சி வனிதா வீட்டுக்கே வந்து விட்டான் ஜெரால்டு. அத்தியாயம் நான்கு. ஜெரால்டு மான்சியை அந்த அளவுக்கு அற்புதமாக பார்த்து கொண்டான். மான்சியின் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பான். ஒரு நாள் பொழுதை முழுவதையுமே அவர்கள் இனிமையாக கழிப்பார்கள். மான்சி எங்கு போக வேண்டுமென்றாலும் அங்கு கூட்டிக் கொண்டு செல்வான். அப்படியே தங்கள் பிழைப்புக்காக அவர்கள் பொட்டிக் ஒன்றை ஆரம்பித்தார்கள். அதாவது சிறிய ஜவுளிக்கடை போன்ற ஒன்றை ஆரம்பித்தார்கள். அவனுக்கு அதில் அனுபவம் இருந்ததால் அவன் அதிக சிரமப்படவில்லை. அதற்கு ரெண்டு பேருமே சேர்ந்து உழைப்பை போட்டார்கள். அதில் மான்சி பொட்டிக் அப்படின்றது தான் அந்த பொட்டிக்கின் பெயர். பொட்டிக் தொடங்குவதற்கு பண உதவி செய்தவள் மான்சியின் அம்மா வனிதா தான். தன்னுடைய சேமிப்பு பணம் பத்து லட்சத்தை கொடுத்தார் அவர். பொட்டிக் சிறப்பாகவே சென்று அவர்கள் கால் ஊன்ற உதவி செய்தது அந்த பொட்டிக், மான்சி பொட்டிக். மான்சி மிகவும் நேர்த்தியாக உடை அணிவாள். எங்கு சென்றாலும் நேர்த்தியாக உடை அணிந்து கொண்டுதான் செல்வாள். அவள் செல்லும் இடத்தில் அங்கு இருக்கும் அனைவரிலுமே அவளுடைய உடைதான் நேர்த்தியாக இருக்கும். அது போல உடையணிவாள் மான்சி. இப்படி ஜெரால்டு மான்சியின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. இப்படியே பத்து வருடங்கள் உருண்டோடி விட்டன. இந்த பத்து வருட இனிமையான தாம்பத்தின் விளைவாக ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை பிறந்து அடுத்து மூன்று வருடத்தில் இன்னொரு பெண் குழந்தையும் பிறந்து விட்டது. ரெஜினாவும் சார்லஸுமே குழந்தை பிறந்த பிறகு சுமூகமாகிவிட்டன. இப்போது இரண்டு வீடுகளுக்குமே இவர்கள் சென்று தங்கிவிட்டு வருவார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். அப்படி சென்று கொண்டிருந்தது அவர்களுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது ஒரு தடவை ஜெரால்டுக்கு டெங்கு ஃபீவர் வந்துவிட்டது. சாவின் விளிம்புக்கே சென்று விட்டான் ஜெரால்டு. அப்போது அவர்கள் கடவுளிடம்தான் பிரார்த்தித்து கொண்டனர், வேளாங்கண்ணி மாதாவிடம் பிரார்த்தித்து கொண்டனர். காலையில் நான்கு மணிக்கு எழுந்து பிரார்த்தனைகளை ஈடுபடுவர் அவர்கள். ஒரு மணி நேரம் தொடர் பிரார்த்தனை செய்தனர். அப்படி செய்ததன் விளைவாக ஜெரால்டுக்கு அந்த டெங்கு ஃபீவர் குணமானது. இது ஒரு அற்புதம் என்றே அவர்கள் கருதினார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு மெர்சி, அமளி என்ற பெயரை வைத்தனர் அவர்கள். மெர்சி பெரிய பெண், அவர்களை அடுத்து பிறந்தவள் மூன்று வயது இளையவள் அமளி. இப்படியே ஆண்டுகள் உருண்டோடி மெர்சிக்கு பதினோரு வயது ஆனது. பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வராமல் இருந்தால் அதற்கு பெயர் வாழ்க்கையா என்ன? அப்படிதான் அவர்களுக்கு பிரச்சனை வந்தது. மான்சி எங்கு போனாலும் நேர்த்தியாக உடையணிவாள் என்பது தெரியும். அந்த பிள்ளைகளும் அத்தனை அளவு அழகாக இருப்ப நேர்த்தியான உடைகளை மட்டுமே அந்த பிள்ளைகள் அணிந்து கொள்வார்கள். ஆக மொத்தத்தில் அவர்கள் குடும்பமே ஒரு தனித்துவமான குடும்பமாக இருக்கும். எங்கு சென்றாலுமே சரி, அவர்கள் தனியாக தான் தெரிவார்கள். அனைவரும் அவர்களை பார்க்கும் அளவிற்கு அவர்கள் நடந்து கொள்வார்கள். நூறு வயதான மெர்சி நன்றாக நடனமாடுவாள். அப்படி படிப்பிலும் சரி நடனத்திலும் சரி சிறந்து விளங்கிய மெர்சிக்கு ஒரு பிரச்சனை வந்தது. காலில் ஏதோ கேன்சர் கட்டி வந்து விட்டது அவளுக்கு.
அந்த கேன்சர் கட்டி நீங்குவதற்காக இரண்டு குடும்பமும், அதாவது ஜெரால்டோட குடும்பமும் சரி மான்சியோட குடும்பமும் சரி, பணத்தை தண்ணீராக இறைத்தன. ஆனால் எவ்வளவுதான் பணத்தை தண்ணீராக இறைத்த பின்னரும் மெர்சிக்கு அது குணமடையவே இல்லை. அப்படியே.
பிரச்சனை பெரிதாகி மெர்சி இறந்தே போனாள். இந்த மெர்சி இறந்த விஷயத்தை அவர்களால் மட்டுமல்ல, அந்த அதாவது அந்த சர்ச்சை சேர்ந்த யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மெர்சி இறந்த விஷயத்தை. ஏனென்றால் ஒரு பதினோரு வயதான அந்த பெண் இறந்து போவது என்பது யாராலாவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைவருமே மனதில் மிகவும் வருத்தப்பட்டனர். அந்த அளவுக்கு மெர்சியின் இறப்பு அமைந்துவிட்டது. மற்றவர்களுக்கே அப்படி இருந்தது, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மெர்சியின் இறப்பை என்றால் தாய் தந்தைக்கும் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கும் எப்படி இருக்கும்? குடும்பமே நிலைகுலைந்து போனது என்று கூறலாம். மிகவும் சின்னா பின்னமாகி மனது அழுத்தத்தில் ஆட்பட்டனர் அனைவருமே. இந்த மன அழுத்தம் நீங்க வேண்டும் என்றால் மறுபடியும் வேளாங்கண்ணி அன்னையிடம் சென்று நாம் பிரார்த்தித்து கொண்டு வரலாம் என்று முடிவெடுத்து வேளாங்கண்ணி அன்னையை நாடி சென்றனர் அவர்கள். அங்கு சென்று அன்னையிடம் வேண்டினர், நீங்கள்தான் கடவுளிடம் பரிந்து பேசி எங்களுக்கு எங்கள் குழந்தையை திரும்ப பெற்று தர வேண்டும் என்று மன்றாடி மனமுருகி வேண்டிக் கொண்டனர். ஜெரால்டையும் மான்சியும் மெர்சி அமளி என்ற ரெண்டு குழந்தைகளும் எங்களுக்கு கொடுத்தீங்க, ஆனால் மூத்த குழந்தை இப்படி பறிச்சிட்டீங்களே கடவுளே, இது நியாயமா என்று நியாயம் கேட்டனர் கடவுளிடம். எங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட மெர்சியை திரும்ப தாங்க என்று கெஞ்சி கெஞ்சி அழுது அழுது முட்டி போட்டு வேண்டிக் கொண்டனர் அவர்கள். அவர்கள் வேளாங்கண்ணியிலிருந்து திரும்பி வந்த மாதத்துக்கு அடுத்த மாதமே மான்சி கருவுற்றாள்.
கருவுற்ற சமயம் ஜெரால்டு அவளை பூ போல தாங்கினான் என்று சொல்லலாம். ஒரு சிறு பொருளை கூட எடுக்க விட மாட்டான். ஏதாவது வேகமாக நடந்தால் கூட அப்படியெல்லாம் நடக்காதே என்பான். அதுபோல சின்ன சிறு விஷயங்களில் அவளை பூ போல தாங்கினான் ஜெரால்டு. குறித்த வேளைகளில் பழரசம், சாப்பாடு என்று தன் குழந்தையும் சரி, தன் மனைவியும் சரி, மூ ரெண்டாவது குழந்தையும் சரி, அனைவரையுமே அவன் அவ்வளவு பாதுகாப்பாக அக்கறையுடன் பார்த்து கொண்டு வந்தான் ஜெரால்டு. மான்சிக்கு பத்து மாதம் முடிந்து குழந்தையும் பிறந்து விட்டது. தன்னுடைய மெர்சியே தன்னிடம் திரும்பி வந்தது போல மிகவும் சந்தோஷப்பட்டனர் குடும்பத்தில் உள்ள அனைவருமே. இப்போது பிறந்த அந்த குழந்தைக்கும் மெர்சி என்றே பெயர் வைத்தனர் அவர்கள். அம்மாவும் வனிதாவும் ஜெரால்டின் வீட்டிற்கே வந்துவிட்டனர். ஏனென்றால் அங்கு மிகப்பெரிய வீடாக இருக்கும், தனித்தனி அறைகள் இருக்கும் என்பதால் அங்கே வந்துவிட்டனர். அனைவருமே சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தினார்கள். ஜெரால்டிடம் நன்கு பேசக்கூடிய அவர்களுடைய அப்பா அம்மா மான்சியிடம் அவ்வளவாக அந்தளவுக்கு ஒட்டுதலுடன் இருக்க மாட்டனர். ஆனால் பேரப்பிள்ளைகளிடம் அதிக ஒட்டுதலுடன் இருந்தனர் அவர்கள். அனைத்து தாத்தா பாட்டிகளுமே தங்கள் மகன் மகளை விட பேரன் பேத்திகளிடம் அதிக ஒட்டுதலுடனும் பாசத்துடனும் இருப்பர். அதற்கு சைக்காலஜி ரீதியான காரணம் என்னவென்றால், தங்கள் வாழ்நாளின் நீட்சியாகவே தங்கள் பேரப்பிள்ளைகளை அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதுதான். அது போலவே பேரப்பிள்ளைகளான அமளி மெர்சியிடம் மிகவும் அன்பை காட்டினர் அவர்கள். ஜெரால்ட் மான்சிக்கு இழந்த வசந்தம் திரும்ப கிடைத்ததைப் போல இருந்தது. என்னதான் கடவுள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு சோதனை காலகட்டத்தை கொடுத்தாலும் அந்த சோதனை காலகட்டம் நீங்கி இப்போது பொற்காலம் ஆரம்பமாகியது என்று மிகவும் சந்தோஷமாகவே அந்த குடும்பம் தங்கள் வாழ்க்கையை கழித்து வந்தது. அற்புதங்கள் ஒரு சிலர் வாழ்க்கையில் நடக்கும். அதுபோலவே மான்சி ஜெரால்டின் வாழ்க்கையிலும் ஒரு குழந்தை இறந்து போனால் கூட மறுபடியும் அந்த குழந்தை பிறந்து அற்புதம் நிகழ்ந்து விட்டது அவர்களுடைய வாழ்க்கையிலும். மனக்காயங்கள் ஆற்றப்பட்டன, மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர் அவர்கள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாழ்க்கைன்னா சந்தோஷம் ஒன்று மட்டுமே இருக்காது. அதாவது வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், இன்ப துன்பம் எது வந்தாலும் அமைதியை நாம தேடணும் அப்படின்றது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது.